வணக்கம். வாங்க, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு கோல்டு ஆச்சுன்னா ஏற்படுற அந்த உடல் சோர்வு, அப்புறம் கோல்டு, இதுக்காக அருமையான சூப் பார்க்க போகிறோம். குக்கர் வச்சுருக்கேன். சோம்பு சீரகம் சேர்த்துட்டேன், மிளகு சேர்த்துட்டேன். இது கூட வெங்காயம், ஒரு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம செய்கிற இந்த சூப்பு அப்படியே கோல்டை வந்து வடித்து கொட்டிடுங்க. இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போது கழுவி வச்சிருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். நெஞ்செலும்பு வாங்கியிருக்கேங்க, அதை சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா அரைக்கலாம். இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் தக்காளி ரெண்டு, வெங்காயம் வந்து ஒரு ஒரு வெங்காயங்க, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி ஒரு அரைக்கட்டு, மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றும் பாதி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி மசாலா அரைச்சி சூப் வச்சிங்கன்னா அப்படியே சூப் மணக்குங்க. அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. மட்டன் நல்லா வதங்கிடுச்சுங்க. நெஞ்செலும்பு இதுக்கு ஏற்றதுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு நெஞ்செலும்போ இல்லை நல்ல எலும்போ வாங்கிக்கோங்க. இந்த எலும்புக்குள்ளே இருக்கிற அந்த ஜவ்வு தான் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. கைகால் வலிக்கு நல்லதுங்க. இப்போது வதங்கிடுச்சுங்க, தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எலும்பு நிறைய சேர்த்துருக்கேங்க. ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி சூப் எடுத்துருக்கேங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. வாரத்துக்கு மூணு நாலு முறை இந்த சூப் வச்சு கொடுத்தீங்கன்னா கோல்டும் அதோட கைகால் வலியும் இருக்க இடம் ஓடி போயிருங்க. இப்போது விசில் அடிச்சிச்சு, திறந்து பார்க்கலாம். தண்ணி நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. பொதுவாக சூப்பு கொடுக்கும்போது அது மேலாப்பில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா வயிற்று புண்ணு வாய்ப்புண்ணு ஆறுங்க. பாருங்கள், நம்ம சூப்பு ரெடியாக இருக்குங்க. நான் சூப் மட்டும் தண்ணி எடுத்துக்க போகிறேங்க. இந்த எலும்பு என்ன செய்யலாம்னா, கடலப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டு இப்படி சால்னா பண்ணிடலாங்க. இல்லையா உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு இந்த எலும்பையும் போட்டு அப்படி குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சூப்பில் இந்த நல்ல எலும்பு மட்டும் எடுத்துக்க போகிறேங்க. ஆனால் நல்லா சூடாக இருக்கும்போது நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த எலும்போடு அப்படி சூப்பையும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இல்லையா குழம்பு வச்சிடலாங்க. ஓகேங்க, ரொம்பவே டேஸ்டான சூப்பரான இந்த நெஞ்செலும்பு சூப்பை நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். மூட்டு வலியை போக்கக்கூடிய சளிக்கு இதமான இந்த சூப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.